அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கமாகவே இருக்குங்க. அதில் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில் தான் அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படுது. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம் என சொல்லப்படுகிறது. இந்த பங்குனி உத்திரத்தில் நம்ம எப்படி விரதம் இருப்பது, இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விரதத்தை தான் கல்யாண விரதம், திருமண விரதம் என்று சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து பலன்களும் கிடைக்கும். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இந்த திருநாள்னு சொல்லப்படுது. அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த நாளில் தான், பங்குனி உத்திர நாளில் தான் பெருமையாக சொல்லப்படுதுங்க. ஆண்டுதோறுமே மதுரையில் இந்த திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்தப்படுறாங்க. சிவனின் தவத்தை கலைத்ததால இறைவனின் நெற்றி கண்ணால மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த திருநாள்னு சொல்லப்படுதுங்க. முருகன் தெய்வானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டாரு. அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான் சொல்லப்படுதுங்க. பர்வதராஜன் தவத்தால பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுனுவே சொல்லப்படுது. ஸ்ரீ ரங்கர் மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடந்த நாளும் இந்த திருநாளில் தான் சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருஞ்சேவி தாயார் சன்னதியில் ஸ்ரீதேவி மூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவாராக சொல்லப்படுது. அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த திருநாள்னு சொல்லப்படுதுங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு சில கோயில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறுங்க. அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த பங்குனி உத்திரத்தில் நம்மளும் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து வகையான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவங்களுக்கு அன்னைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் கூடிய விரைவில் திருமணம் நடப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த வருடமானது பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வரதுனால வியாழக்கிழமை அன்று வீடு வாசல் பூஜை அறை ஆகியவற்றை நம்ம சுத்தம் செஞ்சுக்கணுங்க. மறுநாள் காலை 9 மணி முதல் 10:20க்குள்ள தீபம் ஏற்றி வழிபட வேணும். அல்லது மாலை 6 மணிக்கு தொடங்கி 8 மணிக்குள்ள வழிபாடு செய்யலாங்க. பால், தயிர், மோர், சாதம் ஒருவேளை உண்டு விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, தெய்வ பிறவி அருளும் பங்குனி உத்திரம். அதனால் அன்று திருவிளக்கு பூஜை செய்து பாவங்களை விலக்கி பகை அகற்றி புண்ணியம் பெறலாங்க. காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் இந்த பங்குனி உத்திரம்னு சொல்லப்படுதுங்க. அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியமாக சொல்லப்படுது. இந்த உத்திரத்தில் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் இருக்கிறவங்க, திருமண பந்தத்தில் புதியதாக இணைய வேணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்க அனைவருமே இந்த பங்குனி உத்திர நன்னாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் நிறைவான மன வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த பங்குனி உத்திரமானது 10ஆம் தேதி பகல் 12:24 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் 11ஆம் தேதி மாலை 3:10 மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் நீடிக்கிறதுங்க. 12ஆம் தேதி பௌர்ணமி வருதுன்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு நல்ல சுபயோக பங்குனி உத்திர நாளில் சுப முகூர்த்தமும் கூடி வருகிறது. பங்குனி உத்திரத்தில் பல தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடந்திருக்குங்க. சிவன் பார்வதி, ராமர் சீதை, அரங்கன் ஆண்டாள், முருகன் தெய்வானை என்று வரிசையாக தெய்வ திருமணங்கள் பங்குனி உத்திரத்தில் தான் நடைபெற்றதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைவதற்கு விரதம் இருந்து வழிபடுவதாக சொல்லப்படுறாங்க. பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கோவிலுக்கு சென்று அந்த நாளில் முருகனுக்கு நடக்கும் அபிஷேகங்களில் கலந்து கொண்டு பக்தர்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்துமே அகலும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே விரதம் இருந்து பங்குனி உத்திர நாளில் முருகனை வழிபடலாம். அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சுத்தபத்தமாக முருகனை பூஜை அறையில் அலங்கரித்து கொள்ளுங்க. அன்றைய நாளில் முருகன் சிலை மற்றும் வேல் வைத்திருக்கிறவங்க அதனை சுத்தம் செய்து முதல்ல சுத்தமான தண்ணீராலும் பிறகு பன்னீராலும் அபிஷேகம் செய்து அதுக்கப்புறம் பாலால் அபிஷேகம் செய்ய வேணுங்க. பங்குனி உத்திரத்தில் பாலால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் அமைய வேண்டிய மன வாழ்க்கையோ அல்லது ஏற்கனவே அமைந்துள்ள மன வாழ்க்கையோ பிரச்சனைகளில் இருந்தால் அனைத்துமே நீங்கி சுபமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவங்க, திருமண பந்தத்தில் இருக்கிறவங்க அனைவருமே இந்த நாளை தவற விடாமல் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்ட மறக்காதீங்க. மேலும் இந்த நாளில் காலை முதல் இரவு வரைக்குமே விரதம் இருக்க வேணுங்க.
உணவு எதுவுமே சாப்பிடக்கூடாது. இரவில் பால் பழங்கள் சாப்பிட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாங்க. திருப்புகழ் பாடுவது இந்த நாளோட சிறப்பு பலன்களை கொடுக்குங்க. முருகனுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் தேனும் தினைமாவும் படைக்கிறது ரொம்பவும் நல்லது. 12 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து வழிபடுன்று கற்பூர ஆராத்தியும் காண்பிக்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தில் பரிகார பூஜைகள் செய்வதும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வாங்க. திருமண தடை இருக்கிறவங்களுக்கு பங்குனி உத்திரத்தில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்தால் விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. பங்குனி உத்திரத்தில் 10 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. உங்களுக்கு பேரும் புகழும் உங்களை தேடி வரும்னு சொல்லப்படுது. இந்த சிறப்புமிக்க பங்குனி உத்திர திருநாளில் சிவபெருமானையும் அவரது மகன் முருகனையும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. பங்குனி மாதத்தில் பூமி மீன ராசியில் நிற்க சந்திரன் உத்திர நட்சத்திரத்தோடு கன்னியில் நிற்கும் வேளையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. திருமணம் தடைபடுறவங்க இந்த நாளில் ஆலயத்திற்கு சென்று சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடுன்னு சொல்லப்படுது. பக்தர்கள் வேண்டும் வரங்களை தந்தருளும் தெய்வங்களை தேவர்கள் பலரும் இந்த பங்குனி உத்திர நாளில் வழிபட்டு வரம் பெற்றிருக்காங்க. விஷ்ணுவின் திருமார்புல திருமகள் இடம் பிடித்தது இந்த விரதத்தை கடைபிடித்துதான் இந்த வரம் கிடைத்ததாக சொல்லப்படுது. தேவர்களின் தலைவனான இந்திரனும் இந்த விரதத்தை மேற்கொண்டு இந்திராணியை கரம் பிடித்திருக்கிறான். பிரம்மன் சரஸ்வதியை தன் நாவில குடிக்கொள்ள செய்ததும் சந்திரன் 27 அழகு வாய்ந்த நட்சத்திர பெண்களை மணம் முடிந்ததும் கூட இந்த விரதத்தை மேற்கொண்டுதாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்காதவர்களும் அதனால் பலன் அடையாதவர்களும் எண்ணிக்கையே இல்லைன்னு சொல்லப்படுதுங்க. திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இன்பம் தரும் இனிய விரதம் இதுன்னு சொல்லப்படுதுங்க. இனிய பங்குனி உத்திர விரதத்திற்கு பல கதைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. அவற்றில் பார்வதி விரதம் இருந்து சிவபெருமானை மணமகனாக அடைந்ததும் இந்த நாள்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு அனைவருமே கோயிலுக்கு சென்று சிவன் மற்றும் பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபட வேணுங்க. அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் ஆகியவை கிடைப்பதாக சொல்லப்படுதுங்க. கோயிலில் சென்று இறை ஞாமங்களை சொல்வது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை நம்ம வாங்கியும் கொடுக்கலாங்க. இதனால் தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அனைத்துமே அள்ளி கொடுப்பாராக சொல்லப்படுது.
தெய்வ அபிஷேகங்கள் செய்யறதுனால கர்மாக்கள் பாவங்கள்ல இருந்து நம்மளால் விடுபட முடியும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மறுபிறவி இல்லாத நிலையும் ஏற்படும்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமான ஒன்றுன்னு சொல்லலாங்க. முருகனுக்கு காவடி எடுத்தால் முருகப்பெருமானோட பரிபூரண அருளை பெற முடியுங்க. தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்துமே முருகப்பெருமான் போக்கி விடுவார் என்பது நம்பிக்கையாகவே இருந்து வருதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் நீங்களும் விரதம் இருக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.